ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபயஸ்தாங்கத கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் ஜெயகுருராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் செப்டம்பர் 23 முதல் செப்டம்பர் 29 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். கன்னி ராசி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி. புத பகவான் ஆட்சி உச்சம் பெறும் வீடு. இப்பொழுது புத பகவான் ஆட்சி உச்ச நிலையில் இருக்கிறார். அது மட்டுமா, குரு பார்வையில் இருக்கிறார். சூப்பருங்க. ராசிநாதன் ராசியில் இருப்பது அற்புதமான ஒரு சூழல். அதை தாண்டி குரு பார்ப்பது இன்னும் ஒரு பிரமாதமான ஒரு செயல். கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய காலம். உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், அஸ்தம் சித்திரை 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது இந்த கன்னிராசி. இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த வார கிரகங்கள் சுமாரான பலனை தரப்போகிறதா இல்லை சூப்பரான பலன்களை வாரி வழங்கப் போகிறதா அப்படின்னா, சூப்பரான பலன்களை வாரி வழங்கப் போகிறது தான் உண்மை. ஏன்னு கேட்டிங்கன்னா, ராசிநாதன் உச்சம் பெற்று குரு பார்வை பெறுகிறார். தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்படும். பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, மீடியா துறை, புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், மேடை பேச்சாளர்கள், வழக்கறிஞர்கள், ஜோதிட அறிஞர்கள், டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ், இன்னும் பிற கணக்கர்கள், இவங்க எல்லோருக்குமே சிறப்பான காலம், பொற்காலம், சாதிக்கக்கூடிய நேரம். அதாவது வேலை பார்க்குற இடத்துல ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கும், ரொம்ப பிரமாதமாக வேலை பார்க்குறீங்க அப்படின்னு. அப்பேற்பட்ட ஒரு நேரம். ராசிநாதன் ஏன்னா 12 மாதமாக அங்கே வந்து உட்கார போகிறார், ஒரு மாதம்தான் இருக்கிறார். அந்த இருக்கிற காலம் குரு பார்வையில் இருக்கிறதால இந்த கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு பொற்காலம் இந்த வாரம் அப்படின்னு சொல்லணும். சூரியன் புதன் சேர்க்கை, புதாதித்ய யோகம் ஏற்படுவதால் கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். பாருங்க, ராசியை குரு பார்த்தாலே கேதுவை குரு பார்க்கிறார்.
ஞானகாரகன். ஏற்கனவே இந்த கன்னி ராசி அன்பர்கள் கழுவுற மீனில் நழுவுற மீன் கெட்டிக்கார ஆளுங்க, சாதிக்கு பிறந்தவர்கள், இவங்கெல்லாம் சாதுரியமானவர்கள். புதனுடைய ஆதிக்கம் இல்லையா, இன்னும் கேது வேறு சேர்ந்து குரு பார்வையில் இருக்கிறது ஞானகாரகன். இந்த ஸ்பிரிச்சுவல் இன்ட்ரெஸ்ட்டு, அதாவது ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகமாக இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் இது. ஆன்மீக பணியாளர்கள், ஆன்மீகத்தில் ஈடுபாடு உள்ளவர்கள், மகான்கள், சித்தர்கள், இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான காலகட்டம், சாதிக்கக்கூடிய நேரம் என்று சொல்லலாம். இரண்டாம் இடத்த அதிபதி சுக்கிரன் இரண்டில் ஆட்சி பீடம் ஏறி இருக்கிறார். சூப்பருங்க. பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும். கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக செய்யலாம். குடும்பத்தில் ஒரு நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் மிக பிரமாதமாக படிக்கக்கூடிய காலம். முதல்ல குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை, நல்ல பணவரவு, பொருள் வரவு, குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை கண்டிப்பாக இருக்கும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்லக்கூடிய ஒரு அற்புதம். கலைத்துறை, சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர், நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள், வழக்கறிஞர்கள் மற்றும் வங்கி பணியாளர்கள், அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்சூரன்ஸ் பணியாளர்கள், செல்ஃப் ஃபைனான்ஸ் செய்யக்கூடியவர்கள், நகை உற்பத்தியாளர்கள், விற்பனையாளர்கள், துணி உற்பத்தியாளர்கள், விற்பனையாளர்கள், இன்டீரியர் டெக்கரேஷன் என்று சொல்லக்கூடிய வீட்டை அலங்காரம் செய்பவர்கள், மாடுலர் கிச்சன், ஆர்ட் டைரக்டர், ஓவியம் வரைபவர்கள், இவங்க எல்லாருக்குமே சிறப்பான காலம். மூணாம் இடம் குரு பார்வையில் இருக்குது. முயற்சி எடுக்கின்ற முயற்சிகளெல்லாம் சக்ஸஸ் ஆகும். இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் உண்டு. ஒரு சிலர் குறுகிய தூர பயணத்தால் நன்மைகள் நடக்கும். ஒரு சிலருக்கு நீண்ட தூர பிரயாணத்திற்கான அடித்தளம் போடுவீர்கள். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை குரு பார்ப்பது சிறப்பு. குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் நீங்கள் நினச்சதெல்லாம் சாதிக்க போகிறீங்க. பூர்வீகத்தில் வீடு கட்டுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, அப்படி ஏதாவது ஒரு வேலை எடுத்துக்கிட்டு போகக்கூடிய ஒரு நிலை இருக்கும். அல்லது செவ்வாய் ஏழாம் பார்வையாக நாலாம் இடத்தை பார்ப்பதால் வருமானம் நிறைய வருது. சொத்து பத்து வாங்கிறது, வீடு கட்டுறது, இப்படி சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு காலமாகவும் இது அமைகிறது. மொத்தத்தில் ஏழில் ராகு இருக்கிறதால என்ன ஒரு நிலைன்னா, குடும்பத்தில் ஒரு அமைதி, நிம்மதி, சந்தோஷம் இருந்தாலும் கணவன் மனைவி இடையே சில சில சண்டைகள் சச்சரவுகள் ஏற்படும். விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க. நண்பர்கள் கூட சொன்னால் புரிஞ்சுப்பாங்க. கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் வரும். 8ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் ஒரு சிலருக்கு அசிங்கமோ அவமானமோ ஏற்படலாம். அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கு வயசு உடம்பு முடியாமல், வயசானவர்களுக்கு உடம்பு முடியாமல் போய் மருத்துவ செலவுகள் வைக்கலாம். மற்றபடி எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படும். கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழிப்புதுங்க வைத்துவிடும். மற்றபடி உங்கள் தேக ஆரோக்கியத்திலும் அக்கறை தேவை அப்படின்னு சொல்கிறோம். ஓடிப்போனவனுக்கு 9ல் குருன்ற மாதிரி குருவருளும் திருவருளும் சிறந்து நிறைந்து விளங்குவதால் இந்த வாரம் கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு யோகமான ஒரு வாரம், பாக்கியமான ஒரு வாரம். வெளிநாட்டுக்கு போகிறீங்க, உயர்கல்விக்காக போகிறீங்க, உத்தியோகத்துக்காக போகிறீங்க, இல்லை சொந்த தொழிலுக்காக போகிறீங்க, எதற்காக சென்றாலும் நீங்கள் சாதிக்கப் போகிறீர்கள், சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள். இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடியவர்கள், உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலம். 10ஆம் இடத்தில் செவ்வாய். காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், ரசாயன பிரிவில் பணியாற்றுபவர்கள், மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கிறவங்க, அக்ரிகல்ச்சர் ஃபீல்டில் இருக்கிறவங்க, இவங்க அத்தனை பேருக்கும் சிறப்பான காலம் என்று சொன்னாலும் கூட சனி பகவான் 12ஆம் இடத்தை பார்ப்பதால் வேளா வேலைக்கு உண்ண மாட்டீங்க, உறங்க மாட்டீங்க, டென்ஷனாக இருப்பீங்க, மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க. இரவு தூக்கம் என்பது இருக்காது. மற்றபடி இந்த வாரம் உங்களுக்கு இந்த கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ராசிநாதன் உச்ச நிலையில் இருப்பதால் நீங்கள் சந்தோஷத்தின் உச்சியில் இருப்பீர்கள், சாதிக்கப் போகிறீர்கள். துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.